ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக்கில் ஹிஸ்புல் முஜாஹிதீன் பயங்கரவாத அமைப்பின் மிகப்பெரிய முகாம் அழிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்குள் 18 கிலோமீட்டர் உள்ளே அமைந்துள்ள இந்த முகாமை அழித்தொழித்துள்ளது இந்திய ராணுவம். ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகிய தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளுக்கு சொந்தமான 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. Pahalgam இல் அப்பாவி மக்கள் மீது கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் நிலவி வந்தது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து செவ்வாய்க்கிழமை நள்ளிரவில் இந்திய இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தினர். கடந்த 50 ஆண்டுகளில் முதன் முறையாக 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகவல்பூரில் இந்திய இராணுவத்தினர் பதிலடி தாக்குதலை நடத்தியுள்ளனர். 2019ஆம் ஆண்டில் புல்வாமா தாக்குதல் நடத்தி 40 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதற்கும் இங்கிருந்தே திட்டம் தீட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இதனை கருத்தில் கொண்டே இந்த பகுதியில் இந்திய இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். Pahalgam அட்டாக்கிற்கு பதிலடியாக 9 தீவிரவாத முகாம்களை சூறையாடியுள்ளது இந்திய ராணுவம். குறிப்பாக 3 பயங்கரவாத அமைப்புகளை குறிவைத்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் 4 இலக்குகள், லஷ்கர் இ தொய்பாவின் 3 இலக்குகள், ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பின் 2 இலக்குகள் அழிக்கப்பட்டுள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்த வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் ராணுவ கர்னல் Sofiya Qureshi, விமானப்படையின் விங் கமாண்டர் Vyomika Singh ஆகிய இருவரும் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தை தேர்வு செய்தது தொடர்பாக விளக்கமளித்தனர். மேலும் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்களையும் செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியிட்டனர். தாக்குதல் நடத்தப்பட்ட போது இந்திய விமானப்படையின் விமானத்திலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. தீவிரவாத முகாம்கள் தாக்கப்படுவது தொடர்பான வீடியோக்களை வெளியிட்டு அவர்கள் விளக்கியுள்ளனர். அந்த வகையில் கர்னல் Sofiya Qureshi ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கும் போது பாகிஸ்தானுக்குள் 12 முதல் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சியால்கோட்டில் உள்ள மெஹ்மூனா ஜோயா முகாம் உட்பட அழிக்கப்பட்ட பயங்கரவாத முகாம்களை காட்டும் வீடியோக்களை காட்டி விளக்கினார். இது ஹிஸ்புல் முஜாஹிதீனின் மிகப்பெரிய முகாம்களில் ஒன்றாகும். ஜம்மு கதுவா பகுதியில் பயங்கரவாதத்தை பரப்புவதற்கான கட்டுப்பாட்டு மையங்களில் இதுவும் ஒன்று. பதான்கோட் விமானப்படைத்தள முகாம் மீதான தாக்குதலை இந்த பயங்கரவாத கேம்ப் தான் திட்டமிட்டு நடத்தியது. இந்த மெஹ்முனா ஜோயா பயங்கரவாத முகாம் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் அழிக்கப்பட்டுள்ளது.